Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சைனஸ் இருக்கவங்க நெல்லிக்காய் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நிறைய பேத்துக்கு வந்து இருந்திருக்கும். இன்னும் நிறைய பேத்துக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குமா, சளி இல்லாதவங்களுக்கும் சளி பிடிக்குமா, இல்லை சளி இருக்கும்போது நெல்லிக்காய் சாப்பிடலாமா, இந்த மாதிரி டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கும். பர்சனலா எனக்கு பாதிச்ச இந்த விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்றேன். நெல்லிக்காய் எப்படி சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும், சாப்பிட்டா சளி பிடிக்காது அப்படின்றதை நான் இப்போ உங்களோட ஷேர் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் நானும் ஆரம்பத்துல என்ன பண்ணேன் அப்படின்னா, நெல்லிக்காயை இப்போ நீங்க பாக்குறீங்களா, இது எங்க வீட்டில் இருக்க நெல்லிக்காய் மரம் தான். இந்த நெல்லிக்காய் மரத்துல இருந்து நெல்லிக்காயை பிடுங்கி சாப்பிட்ருவேன். உடனே இந்த தொண்டையில வந்து அப்படியே ஒரு தொண்டையை கவி பிடிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு அடுத்த நாள் வந்து சளி வந்துடும். ஸோ அப்போ நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குது அப்படின்னு நினைச்சேன். இதே இது மார்க்கெட்ல இருந்து நெல்லிக்காய் வாங்கிட்டு வருவேன், சாப்பிடுவேன், சளி பிடிக்காது. எனக்கு ஒரே டவுட்டு, ஒருவேளை நம்ம இந்த சின்ன நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால தான் சளி பிடிக்குதோ. பல நாள் வந்து இந்த சின்ன நெல்லிக்காயை பிடுங்கி பிடுங்கி வேறவங்களுக்கு கொடுத்துருவேன், நான் சாப்பிட மாட்டேன், அவாய்ட் பண்ணிடுவேன். வேறு கடையில் விற்கிற அந்த பெரிய நெல்லிக்காய் மட்டும் தான் சாப்பிடுவேன். ஸோ அப்புறம் சில காலங்கள் கழிச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு சிந்திச்சு பார்க்கல, ஸோ அந்த நெல்லிக்காய் மார்க்கெட்டுக்கு எப்படி வருதுன்னா, மரத்துல இருந்து பிடுங்கி கொஞ்ச நாள், ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழிச்சு நெல்லிக்காய் வரும். அதை நம்ம வாங்கும்போது ஒரு ஒரு நாள் டிலே ஆயிரும். அப்போ மரத்துல இருந்து பிடுங்கும் போது இருக்க அந்த அந்த பச்சை தன்மை வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். இதை வந்து மரத்துல இருந்து பிடுங்கினதுமே நான் சாப்பிட்டுறேன். அதுல இருக்க அந்த பச்சை தன்மை, மரத்துல அந்த வளரக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய அந்த பச்சை தன்மை வந்து அதிகமா இருக்கும். அதை நீங்க சாப்பிடும் போதே ஃபீல் ஆகும். மரத்துல இருந்து பிடுங்கினதுமே நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சளி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். எனக்கு பர்சனலா இருந்துச்சு, அதனால நான் ஷேர் பண்றேன். சளி பிடிக்கிறதுக்கு இது கூட ஒரு காரணமா இருக்கலாம். இந்த சிந்தனை வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த மரத்துல இருந்து பிடுங்கின நெல்லிக்காயை அந்த பச்சை தன்மை போகவும், அதாவது இன்னைக்கு நான் பிடுங்குறேன் அப்படின்னா நாளைக்கு மதியமோ இல்லது நாளை கழிச்சோ நான் சாப்பிட்டேன் அப்படின்னா சாப்பிடும் போதே அந்த ஃபீல் தெரியும், நமக்கு தொண்டையை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸோ நெல்லிக்காய் நம்ம வந்து ஒரு சூப்பரா வந்து சாப்பிட முடியும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சளி பிரச்சனை வராது. சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களும் இந்த முறையில நீங்க சாப்பிடலாம். இல்ல எனக்கு நெல்லிக்காய் சாப்பிட்டாலே சளி பிடிக்குது, எப்ப சாப்பிட்டாலும் சரி சளி பிடிக்குது அப்படின்றவங்க நெல்லிக்காயை அப்படியே எடுத்துக்கிற வேணாம். இன்னொரு ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னா, மிதமான சூட்ல இருக்க தண்ணீர்ல நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டுருங்க. இந்த தண்ணீர்ல நெல்லிக்காய் வந்து முழுவதுமா ஊறிடும். ஸோ அப்புறம் அந்த தண்ணீரை நீங்க அப்பப்போ குடிச்சுக்கலாம். ஒருவேளை தண்ணி ஆறிடுச்சு அப்படின்னா இன்னொரு தடவை தண்ணியை வந்து காய வச்சு அதுல இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்க குடிச்சிட்டு வரலாம். ஸோ இப்படி குடிக்கிறதுனாலையும் இந்த சளி பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. உங்களுக்கு நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிச்சிரும், ஆனா நெல்லிக்காய் வேணும், உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வேணும், இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைப்ல நீங்க நெல்லிக்காய் வாட்டரை வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த மாதிரி மரத்துல இருந்து எந்த காய்கறிகளை பிடுங்கினதுமே சாப்பிட்றீங்க, அப்படியே கிரீனிஷா சாப்பிட்றீங்க அப்படின்றத என் கூட வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உள்ள இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.